அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சமூக அறிவியல் இந்திய அரசமைப்பு சட்டங்கள், சட்ட திருத்தங்கள், விதிகள், சரத்துகள், பகுதிகள் குறித்த வினாக்கள் 2016லேருந்து 2022 வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி போன்ற தேர்வுகளில் கேட்கப்பட்ட எல்லா வினாக்களையும் ஒருங்கே உங்களுக்கு வீடியோக்களை நான் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன். ஆல்ரெடி பார்ட் 12 வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். 12 வீடியோக்கள் இருக்குது. பிளேலிஸ்ட்டை கல்வி இலவசம் சேனல் எடுத்து பாருங்கள். அதில் பிளேலிஸ்ட்டில் ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது மிகவும் முக்கியமானது. உங்களோட டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு, டிஆர்பி எக்ஸாமுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அந்த வினாக்கள்லாம் எப்படி இருக்குது, எந்த மாதிரி கேள்விகள் ரிப்பீட்டடாக இருக்குது, எப்படி எதன் அடிப்படையில் வினாக்கள் இருக்குது, எப்படி கேட்டிருக்கிறாங்கன்னு நீங்கள் தெரிஞ்சால் மட்டும்தான் உங்களுடைய தேர்வுக்கு முழு தயாரிப்பு கொடுக்க முடியும். ஸோ அதற்காக தான் இந்த வினாக்கள் எல்லாமே எடுத்து பார்த்து பயன்பெறுங்க. மேலும் போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டு இருக்கிற உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான வீடியோக்களுக்கு கமெண்ட் செய்யுங்க. நம்மளுடைய கல்வி இலவசம் சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். சமூக அறிவியல் இந்திய அரசமைப்பு சட்டங்கள் பார்ட் 13வது வீடியோ வாங்க பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்பு சட்ட விதி 280 விவாதிப்பது நிதி ஆணையம். நிதி ஆணையம். பின்வரும் இந்திய பாராளுமன்ற குழுக்களில் எந்த ஒன்று நிதி விவகாரங்களுடன் தொடர்புடையது அன்று? அரசு உத்தரவாதங்களுக்கான குழு. அப்போ இதனுடைய தொடர்புடையது எதெல்லாம் பாருங்க. பொது கணக்கு குழு, மதிப்பீட்டு குழு, பொதுத்துறை நிறுவனங்களுக்கான குழு. பொது கணக்கு குழு, மதிப்பீட்டு குழு, பொதுத்துறை நிறுவனங்களுக்கான குழு. அடுத்த வினா, அரசு வழக்கறிஞரின் ஊதியம் மற்றும் இதர படிகளை வழங்குவது மைய அரசாங்கம் அல்லது மாநில அரசாங்கம்? மைய அரசாங்கம் அல்லது மாநில அரசாங்கங்கள். இந்திய அரசியலமைப்பின்படி கீழ் வருவனவற்றுள் மாநில பட்டியலில் இடம் பெறாதது எது? குற்றவியல் விதி. குற்றவியல் விதி. அப்போ மாநில பட்டியலில் இடம் பெற்றிருக்க விதிகள் எதெல்லாம் பாருங்க. காவல்துறை, பொது அமைதி சிறைச்சாலை. காவல்துறை, பொது அமைதி சிறைச்சாலை. இந்திய அரசால் மத்திய மாநில உறவு சம்பந்தமாக சர்க்காரியா குழு அமைக்கப்பட்ட ஆண்டு 1983. 1983. கீழ்காணும் இரண்டு வாக்கியங்களில் சரியான விடையை மதிப்பீடு செய்க. மேலும் இங்கு கொடுக்கப்பட்டுள்ள தொகுப்புகளிலிருந்து சரியான விடையை தேர்ந்தெடுக்க. கூற்று ஏ, மத்திய மாநில உறவுகளை மறுசீராய்வு செய்வதற்கான கோரிக்கைகள் வலுப்பெறுகின்றன. காரணம் ஆர், மாநிலங்களில் மேம்பாட்டு திட்டங்களை ஏற்படுத்துவதற்கான போதிய வாய்ப்பு வளங்கள் இல்லாமை. இதில் சரியானது ஏ. ஏ மற்றும் ஆர் சரியே. ஆர் என்பது ஏயின் சரியான விளக்கமாகும்.
அடுத்த வினா, எந்த இரண்டு குழுக்கள் பாராளுமன்றத்தின் நிதி சார்ந்த விஷயங்களுக்காக அமைக்கப்பட்டிருக்கின்றன? பி மற்றும் டி. மதிப்பீடுகள் குழு மற்றும் பொது கணக்கு குழு. மதிப்பீடுகள் குழு மற்றும் பொது கணக்கு குழு. இந்தியாவில் ஆண்டு வரவு செலவு திட்ட அறிக்கை நாடாளுமன்றத்தில் யாரால் வாசிக்கப்படுகிறது? நிதி அமைச்சர். நிதி அமைச்சர். அடுத்த வினா, யார் ஒரு மசோதா நிதி மசோதா என்று தீர்மானிக்கும் அதிகாரத்தை பெற்று இருக்கிறார்? சபாநாயகர். சபாநாயகர். எந்த விதி மாநிலங்களுக்கு இடையிலான ஆறுகள் அல்லது ஆற்று பள்ளத்தாக்கு நீர் பற்றி வரும் வழக்குகளை விசாரிக்கும் அதிகாரம் பற்றி கூறுகிறது? விதி 262. விதி 262. அடுத்த வினா, மத்திய மாநில வருவாய் பகிர்ந்தளிப்பு பற்றி கீழ்கண்ட எந்த அரசியலமைப்பு சட்ட விதிகள் விளக்குகின்றன? ஆர்டிகிள்ஸ் 268 முதல் 276 வரை. வரி விதிப்பின் மூலம் கிடைக்கும் வருமானத்தை மைய அரசிற்கும் மாநில அரசிற்கும் இடையே பகிர்வு செய்வதை யார் முடிவு செய்தது? நிதிக்குழு. நிதிக்குழு. மத்திய மாநில உறவுகளை ஆராய தமிழ்நாட்டில் அமைக்கப்பட்ட குழு யாது? ராஜமன்னார் குழு. ராஜமன்னார் குழு. மத்திய மாநில உறவுகளை ஆராய தமிழ்நாடு அரசு யாருடைய தலைமையில் மூவர் கொண்ட குழுவை ஏற்படுத்தியது? P V. Rajamannar. P V. Rajamannar. அடுத்த வினா, பின்வருவனவற்றுள் எந்த ஒன்று இந்திய அரசமைப்பு சட்ட விதிகள் 275 மற்றும் 282 கீழ் வழங்கப்படும் மானியங்களுக்கு இடையேயான வேறுபாடுகள் தொடர்பாக சரியான ஒன்று அல்ல? இதில் அதாவது தவறானது எதுன்னு கேட்டிருக்கிறாங்க. டி தான் தவறானது. விதி 282 கீழ் அமைச்சரவை குழுவின் பரிந்துரையின் அடிப்படையிலும் மானியங்களை வழங்கலாம் என்பது தவறானது. சரியானது பாருங்க. விதி 275 கீழ் வழங்கப்படும் மானிய உதவி சட்டப்படியானது. விதி 282 கீழ் வழங்கப்படுவது விரிப்புரிமை உடையானது. அடுத்து விதி 282 கீழ் மத்திய அரசுக்கு திட்டம் சாரா செலவினங்களுக்கும் மானிய உதவி வழங்க அதிகாரம் உள்ளது. விதி 275 கீழ் நிதி ஆணையத்தின் பரிந்துரையின் பேரில் எடுக்கப்பட்ட முடிவுகளின் அடிப்படையில் மானியங்களை வழங்கலாம். இவையெல்லாம் சரியானது. இப்போ தவறானது டி. Answer D.
அடுத்த வினா, இந்திய அரசியலமைப்பின் பின்வரும் எந்த விதி தேசிய நலன் கருதி பாராளுமன்றம் மாநில பட்டியலில் உள்ள ஒரு அதிகாரத்தை எடுத்து சட்டம் இயற்றலாம் என்று கூறியுள்ளது? விதி 249. 249. மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் அதிகார பங்கீடு எந்த அட்டவணையில் குறிப்பிடப்பட்டுள்ளது? ஏழாவது அட்டவணை. ஏழாவது அட்டவணை. இந்திய அரசியலமைப்பில் கல்வியானது கீழ்காணும் பட்டியலில் எதில் இடம்பெறும்? பொதுப்பட்டியல். பொதுப்பட்டியல். அடுத்த வினா, ஒரு மாநிலத்தில் நிதி மசோதா அறிமுகப்படுத்தப்படுவது சட்டப்பேரவையில் மட்டும். சட்டப்பேரவையில் மட்டும். கூட்டாட்சி அரசாங்க முறைக்கு எது சிறப்பு அம்சம் இல்லை? ஒற்றை அரசாங்கம். ஒற்றை அரசாங்கம். அடுத்த வினா, இந்திய அரசமைப்பு விதி 323A மற்றும் 323B ஆகியவை கூறுவது? பாராளுமன்றம் மற்றும் சட்டமன்றங்கள் சட்டப்படி நிர்வாக தீர்ப்பாயங்களை அமைக்க அதிகாரமளித்தல். கூற்று ஏ, ராஜமன்னார் குழு IAS மற்றும் IPS ஆகியவற்றை ஒழிக்க பரிந்துரைத்தது. காரணம், IAS மற்றும் IPS ஆகியவை மாநில அளவிலான அமைச்சரவை பொறுப்புணர்வு மற்றும் கூட்டாட்சி கொள்கையை மீறுவதாகும். இதில் சரியான விடை ஏ. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. ஆர் என்பது ஏயின் சரியான விளக்கமாகும். 1969இல் டாக்டர் PV Rajamannar குழு ஏற்படுத்தப்பட்டது மத்திய மாநில உறவுகளை ஆய்வதற்காக. மத்திய மாநில உறவுகளை ஆய்வதற்காக. அடுத்த வினா, பொதுப்பட்டியல் என்னும் கருத்து பெறப்பட்டது ஆஸ்திரேலியாவின் அரசியலமைப்பிலிருந்து. பொதுப்பட்டியல் ஆஸ்திரேலியாவின் அரசியலமைப்பிலிருந்து. அடுத்த வினா, கீழே கொடுக்கப்பட்டுள்ளவைகளில் எது பாராளுமன்றத்தின் நிலைக்குழு கிடையாது? நிதி அமைச்சகத்தின் ஆலோசனை குழு. நிதி அமைச்சகத்தின் ஆலோசனை குழு. வரவு செலவு திட்டம் இயற்றுவதில் உள்ள பல்வேறு நிலைகளை முறையாக வரிசைப்படுத்துக. இதில் சரியான விடை பி. முதலாவது சட்டமன்றத்தில் சமர்ப்பித்தல், இரண்டாவது பொது விவாதம், மூன்றாவது மானிய கோரிக்கை மீதான வாக்கெடுப்பு, நான்காவது நிதி மசோதா. இந்தியாவில் மத்திய மாநில உறவுகளை பற்றி குறிப்பிடும் விதிகளாவன. விதி 245 முதல் 293 வரையான விதிகள். இந்திய அரசியலமைப்பின் 11வது பகுதி எதனை பற்றி விவரிக்கிறது? மத்திய மாநில உறவுகள். மத்திய மாநில உறவுகள். கீழ்கண்டவற்றுள் எது மாநில பட்டியலில் சேராது? முக்கிய துறைமுகங்கள். முக்கிய துறைமுகங்கள்.
கீழ்கண்ட அரசமைப்பு சட்ட விதிகளில் எது மாநிலங்களுக்கிடையிலான ஆற்று பள்ளத்தாக்குகளுக்கு இடையிலான நதி நீர் ஒப்பந்தம் பற்றியது? விதி 262. விதி 262. கீழ்கண்டவர்களில் எவர் இந்திய நிதி ஆணையத்தின் தலைவராக இருந்ததில்லை? பிரணாப் முகர்ஜி. அப்போ யாரெல்லாம் இருந்திருக்கிறாங்க பாருங்கள். Mahavir Tyagi, Mahavir Tyagi, C Rangarajan, C Rangarajan, Brahmananda Reddy, Brahmananda Reddy. அடுத்த வினா, இந்தியாவின் நிதிக்குழு தலைவரை நியமிக்கும் அதிகாரம் பெற்றவர் யார்? இந்திய குடியரசுத் தலைவர். இந்திய குடியரசுத் தலைவர். கீழ்கண்டவாறு இந்திய அரசாங்கத்தின் செலவினங்கள் வகுக்கப்படுகின்றன. திட்டம் மற்றும் திட்டமில்லா செலவு. திட்டம் மற்றும் திட்டமில்லா செலவு. 42வது அரசமைப்பு சட்ட திருத்தத்தின்படி எத்தனை அதிகாரங்கள் மாநில பட்டியலில் இருந்து பொதுப்பட்டியலுக்கு மாற்றப்பட்டன? 5. விடை 5. மத்திய அரசால் விதிக்கப்படும் வசூலிக்கப்படும் மாநிலங்களுக்கு ஒதுக்கக்கூடிய வளங்கள் பற்றி குறிப்பிடும் இந்திய அரசமைப்பு சட்டத்தின் சரத்து எண் யாது? சரத்து 269. சரத்து 269. நிதி தேவைக்காக மக்களவையில் ஆண்டு நிதிநிலை அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டு ஓட்டெடுப்பு நடத்தி பொது நிதியிலிருந்து அனைத்து செலவினங்களையும் செய்வது. அரசியலமைப்பு 119வது பிரிவு. அரசியலமைப்பு 113வது பிரிவு. அடுத்த வினா, கீழே கொடுக்கப்பட்டுள்ளவைகளில் எவைகள் இந்திய அரசமைப்பு கூட்டாட்சி குணாதிசயங்களை கொண்டுள்ளது? 1 மற்றும் 2. நெகிழா தன்மையுள்ள அரசியலமைப்பு, நெகிழா தன்மையுள்ள அரசியலமைப்பு மற்றும் ஈரவை சட்டமன்றம் மற்றும் ஈரவை சட்டமன்றம். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. கல்வி இலவசம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.